விமலாழகி, விமலாழகி, எப்பொழுதும் செந்தாமரை போல் மலர்ந்திருக்கும் உன் முகம் வாடியிருப்பதன் காரணம் என்ன?
அத்தான், நாம் இருவருக்கும் திருமணம் நடந்து 3 ஆண்டுகள் உருண்டாடி விட்டது.
உண்மைதான்.
உனக்கு பின்னால் இந்த நாட்டு ஆள்வதற்கு ஒரு ஆண் குழந்தையை பெண் குழந்தையை என்னால் பெற்றுக் கொடுக்க முடியவில்லையே என்றுதான் பெரிய மன வருத்தம் தெரியுமா எனக்கு.
சைலண்ட்.
என் தந்தைக்கு பிறகு நாடால நான் இருக்கேன், எனக்கு பிறகு நாடால ஒரு ஆணோ பெண்ணோ குழந்தை நமக்கு இல்லைன்றதுதான் உன்னுடைய மனக்கவலை.
ஆமா மத்தான்.
பொடி பைத்தியக்காரி, அந்த கடவுள் போட்ட தலையத்தை யாராலையும் மாற்ற முடியாது. கடவுள் கொடுக்கணும்னு நினைக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது.
என்னாச்சு உள்ள சும்மா இருங்க ஐயா, ப்ளீஸ் ஐயா, தயவு செய்து பேசாதீங்க.
கடவுள் தடுக்கிறதை யாராலையும் கொடுக்கவும் முடியாது. இத பார், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு எனக்கு நிச்சயமா குழந்தை பிறக்கும்.
அப்படியா?
அது வரைக்கும் உனக்கு குழந்தையா நான் இருக்கேன், எனக்கு குழந்தையா நீ இருக்க.
ஆகட்டுங்க.
புறப்பட்டு போகலாம்.
Ladies and gentlemen, minimum 3000 kilometer difference from our country. 3000 கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்ட வடநாட்டில் கலப்பு தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவன். கலப்பு தம்பதிகளுக்கு மகனாக பிறந்த கருத்துக்காக வடநாட்டில் வாழ இடம் கொடுக்க மறுத்து விட்டார்கள். ஓடி வந்தேன் தென்னாட்டிற்கு, அலைந்தேன் திரிந்தேன், எங்கேயும் இடம் கொடுக்க மறுத்து விட்டார்கள். என்னுடைய பரிதாப நிலையை பார்த்தால் ஜெயம் கொண்ட நாட்டு மன்னன் அழைத்து வந்த அரண்மனைக்கு உண்ண உணவு கொடுத்தான், உடுக்க உடை கொடுத்தான், இருக்க இடம் கொடுத்தான். வளர்ந்தேன் வாலிப திசை அடைந்தேன். வாலிப திசை அடைந்தனுக்கு தேரோட்டை வேலை போட்டு கொடுத்தான். சில ஆண்டுகளாகி தேரோட்டை வேலை போட்டு கொண்டிருந்தவன் திடீரென்று ஒரு நாள் அயல்நாட்டானுக்கும் என் நாட்டு மன்னனுக்கும் போர் ஏற்பட்டது. அப்போரில் என் நாட்டு மன்னன் சற்றாய்ந்து விட்டான். மன்னா, எதிரிகள் தொடர்பு சூழ்ந்து விட்டது. இச்சமயம் அயர்ந்திருக்கிறேன். உடைவாளை தாருங்கள், எதிரிகளை கொன்று வந்தோடு நின்றேன். கொடுத்தான் உடைவாளை, சென்று எதிரிகளை கொன்று வந்து நின்றேன். வீர திறமையை பாராட்டி தேரோட்டி இருந்த எனக்கு போர்ப்பட தளபதியாக பதவி கொடுத்தான். அன்று முதல் இன்று வரை ஜெயங்கொண்ட நாட்டின் போர்ப்பட தளபதி சிங்கமுகன்.
என பேர் கொண்டு வாழ்ந்து வருகிறேன். சீரும் சிங்கத்திற்கு கால்வரகத்தில் பலம், வாரில் வாழது வீரனுக்கு தோளில் பலம், மதம் கொண்ட யானைக்கு தும்பிக்கையில் பலம், மைத்தீட்டு பெண்களுக்கு விழிகளில் பலம், இந்த சிங்கம் உங்களுக்கு பார்வையில் பலம். மக்களுக்காக மன்னன் இருக்கு, மன்னனுக்காக தளபதி நான் இருக்கு, எனக்காக
சுவாமியா சுண்ட கஞ்சி சோறுடா, குடும்ப கறி மாட்டுடா, வாய பைய தோலுடா, உன் வாயிலையும். ஏன் எதுக்கு அடிக்கிறா? ஏன் அடிக்கிறா? கூப்பிட்டுல வந்து ஏன் அடிக்கிறா?
வாண்டி பாடு நியாயமாதியா?
நான் என்ன தப்பா பண்ண?
அதை வாடி வர முடியுமாடியா?
சுண்ட கஞ்சி சோறுடா, குடும்ப கறி வாடுடா, வாய பையன் தோலுடா, வாய வாய பூவு பூவு பூவு
பூவு பூ அந்த எழுதின பற்றி அந்த சேர்த்து பார்த்தானா
சாதாதான் வாயா பூவுன்னு சொல்றது உனக்கு யாரும் அவசரப்பட சொல்ற?
தோலு பூ அப்படின்னு சொன்னா என்ன நினைக்கிட்டியா?
என் தோலு பூவு எனக்கு பூவு உனக்கு ஒன்று ஒன்றா
தோலு எனக்கு பூவு தோலு ஒண்ணு ஒண்ணு தான் கேட்கறான்.
நான் மாற்றி சொல்லி போடுவேன் நான்.
என்னன்னா
எனக்கு தோல் உனக்கு பூவு.
அதை மாட்டி சொல்லிட்டியா?
எனக்கு பூ, எனக்கு பூ வந்துடும், உனக்கு தோல் வந்துடும். தோல் பூ, தோல் பூவு,
வாழ பூவு யாருங்க?
வாழை பூவு உனக்கு வாழை பூவு.
பூவு. டேய் வாழ பூவு.
எதுமா வாழை பூவு.
நான் எப்படி கை காட்டுறேன், நீ எப்படி கை காட்டுறீங்க?
என்ன என்ன
முன்ன பின்ன வாழை மரம் பார்த்துருக்கிறியா?
பாத்துக்கிறேன்
அதுல வாழை பூவை பார்த்துருக்கியா?
பாத்துக்கிறேன், அப்படியே தொங்கின்னு இருக்கும் வாழை மரத்துல.
வாழை பூ எப்படி இருக்கா? எங்க செண்டா எப்படியா?
ஆ செண்டா செண்டா வாழைப்பூ.
செண்டா வாழை பூவு. என் கை பாரு, நல்லா பாரு என் கையா.
ஆ
வாழை பூவு
வாழைப்பூ.
வராதுரா உனக்கு, வராதுரா உனக்கு, வராதுரா, கற்பூரமே வராதுரா உனக்கு, அதுதானே வரும். ராஸ்கல். ஏன் நீ எப்போ கேடு பின்னாடி ஓடி வர?
காவல்காரன் எல்லாரும் முன்ன வந்துடுவேன். நான் தான் வந்து உன்னை என்ன கம்மியாட்டி
இந்த காடு பாரு, இது இதுதான் நியாயமான கேள்வி. இந்நாட்டு தளபதி நான் எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும். காவல்காரன் என்ன முன்னேறி நான் வந்து கூப்பிட்டு பிறகு அப்புறம் ஒரு ஓடியார பூ ஏத்துக்கிறேன்.
எதுமா என்ன பூ எங்க எத்தனை வந்த உனக்கு தான் கொடுக்கலண்ணா? அது எவ்வளோ எண்ணெய் ஊற்றி வதக்கணும் தெரியுமா? அந்த பூவில் பூவில்.
எதுல வா, நீ எதுவும் வதக்குதாளா?
ஆ உனக்கு தான் வாழை பூவு.
எதுக்கு வதக்கிறது? யாருக்கா வாழைப்பூவு
உனக்கு அல்சருனாங்க, வயிறுக்கு நல்லதுனாங்க.
எடுக்க அன்னாட எனக்கு தான் கப்பு ஏத்தான் கொடுக்கலாம்.
ஆமாம்
உப்புல சோத்துன்றப்பையா சொல்றா. ஏன் நேரம் ஓடுகிற?
ஏம்மா எனக்கே கேட்ட தமிழ் என் வீட்டாண்ட சண்டை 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 இதான் சொல்லி ஆகுது.
என்ன சொல்ல?
கடை ஊட்ட கம்மியாட்டின்னு கருத்து கருத்து தெரிஞ்சுங்கிறானுங்க.
இங்க கடை மட்டும் கண்மட்டியா?
அங்கங்க பாத்துங்கிறா. அங்க அங்க ஆற்காட்டுல ஆற்காட்டுல.
எங்க அங்க யாரு விட்டா உனக்கு?
எஜமா இங்க வா.
யாரு கடை விட்டா எது கடை வேணா அவன் எப்படி கேட்கறான் சொல்லு.
எஜமா என் வீட்டு இருக்கிறது ஒரே தங்கச்சி, ஒப்பர் தங்கச்சிங்க வளர்ந்து வயசுக்கு வந்துட்டா.
போட்டு வச்சோம்னா நீ எப்படா யார் அழிட்டா?
என்னத்துக்கு அழுகிற அப்படியா? நீதான்.
நானடா அழுகிறான்.
ஆமா. ஓ என்ன அதிர்ச்சி?
டேய் ஒரு அதிர்ச்சிடா. நீ யார்?
காவல்காரன் தளபதியார் அப்படியே ஒண்ணுக்குள்ள ஒண்ணா.
யார்? ரெண்டு பேரும் எப்படி இருக்கும்? அண்ணன் தம்பி மாதிரி.
ஆமா உண்மைதான், தங்கச்சி மாதிரி.
நீ எனக்கு தம்பி, உன்னுடைய தங்கச்சி எனக்கு வயசு வந்திருக்கிறான்.
சரி.
ஒரு மஞ்சள் தண்ணி ஊத்தணும், அவர் கல்யாணம் பண்ணணும், சாமான் தட்டி தரணும், கால் சவரம் தாலி எடுத்து கொடுக்கணும்.
ஆ என்ன பண்ண போற? அது கேட்டு வாங்கிக்கிறேன்.
அதுதான் எப்போ எனக்கு தெரியாதடான்னு சொன்னேன்.
ஆ இதுமா வளர்ந்த வயசுக்கு வந்துட்டா.
வந்துட்டா.
காலா காலத்தை திருமணம் பண்ண வைக்கணும்னு ஆசை.
அது அண்ணன் தம்பி கடமை கிடையாது.
இதுல என்ன தப்பா? அங்க தேடிங்க தேடி நல்ல ஒரு மாப்பிள்ளை ஒன்று பார்த்துட்டேன்.
சரி
மண்டபத்து உள்ள போய் நிக்கிறேன்.
நிக்கிறேன்.
மாப்பிள்ளை கேர போண்டா கேட்டுங்கிறான்.
இல்ல வெங்காயம் போட்டா கேட்டிருப்பான்.
அந்த கீர் போட்டு ஓடுறானுங்களா?
அது ஹீரோண்டா வண்டி, கீரை போண்டா இல்ல ஹீரோண்டா.
ஓ அது பேர் ஹீரோ ஓண்டாவா? நான் கீரை போண்டா நினைச்சுங்கிறேன். சரி மாப்பிள்ளை வண்டி கேட்டானே, என்னடா பண்ணிட்டு ஏறோ பண்ணி சுத்தி சுத்தி வர எவனும் பணம் தர்ற பாடா காணும்.
பிசுக்கு பிசுக்கு போய்க்கிறேன்.
ஆ அந்த டைம்ல கூப்பிட்டு சொன்னான் பாரு, ஆறு வண்டிக்காரன் 2000 ரூபாய் கட்டி வண்டி ஏற்ற போலாம், மாசமான பணத்தை கட்டுறானா.
நான் தெரியல. அது யாரு? என்ன யாரு? என்னென்ன?
ஓ ஆ இதுமா நானும் போனா 2000 ரூபாய் கட்டினா வண்டி எடுத்தா திருமணத்தை நல்லபடியாக முடிச்சாச்சு.
இது நல்ல ஐடியா இதா? முடிச்சுட்ட.
மறாத மாசம் 1ஆம் தேதி வந்து நிக்கிறான் பணத்தை கட்டுறானா இந்த வண்டிக்காரன்.
அது யாரியா? வரமாட்டான பின்னா.
ஏன் வரா, எது வரா, எப்படி வரா, மரியாதை காட்டு கூட
யாருக்கு மரியாதை கேட்டுவிடா?
வண்டிக்காரனுக்கா நீ சப்பாடுக்கு பாரியா?
என்ன பத்தி கேள்வி கேட்கிறா? நீ சப்போர்ட் ஆயிடா? அட யாரா இருக்குது நியாயத்தை சொன்னடா.
ஆமா. எது நீ சொல்றது நியாயமா?
ஆமாடா.
நீ சொல்றது நியாயமா?
டேய்
4 பேருக்கு சொல்லு காரி முழுவாங்க. என்ன சொன்னா அவன்?
டேய் அவன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னான் அவன்?
நான் சொல்றேன் இருடா, இருடா, பொறுமை கேட்கறேன்.
என்ன சொன்னான்? இரு அவன் சொல்லு, நீயே சொல்லு.
நான் சொல்றேன் இருடா.
அவன் என்ன சொன்னான்?
டேய் டேய் ஆமா ஆமா
2000 ரூபாய் காட்டி வண்டி ஏத்து மாடா, மாசமானா பணத்தை கட்டுறானா, 1ஆம் தேதியா வரான், அவன் வயிற்றுக்கு சோத்துனா போய் தோன்றானா?
அவன் சோத்துன்றான். நானு அவன் சொன்னா வந்தான்.
உன்னை சொல்ல வண்டிக்காரன் கேட்டுக்கிறான். ஏன் அவன் என்ன சொன்னான்?
டேய் டேய் இருடா இரு, நான் சொல்றது கேட்றா இருடா.
ஐயர் அவன் என்ன சொன்னான்? நீ சொல்லு சொல்லு, நீயே சொல்லு. அவன் 2000 ரூபாய் காட்டி வண்டி ஏத்து மாடா சொன்னா?
2000 ரூபாய் கட்டு. சரி சொல்லு.
நான் சொன்ன இரு சொல்லு, நீயே சொல்லு, ஞாயிற்று சொல்லு, ஞாயிற்று சொல்லு.
ரெண்டு
2000 ரூபாய் காட்டி வண்டி ஏத்து மாடா சொன்னால 1ஆம் தேதியா வரா?
ஓ நீ சொல்ற நான் சொல்லிட்டா?
நீ தான் சொல்லு.
நான் சொன்னா நீ சொன்னியா வந்து கதையா?
நான் தான் சொல்றேன், நீ சொல்லு.
நீ தான் சொல்ற.
ஆ சொல்லு சொல்லு, நீ தான் சொல்ல, நீ தான் சொல்ல.
அது யாரு விழுந்து சொன்னான்? நான் இது யார் சொன்னான்? நான் சொல்ற வரைக்கும் ரெண்டு
ஆ நான் வாய முடிக்கிறேன், சொல்லு. 2000 ரூபாய் காட்டுறான்னா சொன்னால ஏன் வர 1ஆம் தேதி அனாவசியமா ஏன் வரா சொல்லு, நீயே சொல்லு.
சொல்லு. நீ சொல்லு.
இல்லை நீயே சொல்லு. என்ன ஒரு நீதி நியாயம் சொல்லி அதுமா, நீயே சொல்லு.
இல்ல இல்ல நீ சொல்ற. நீ சொல்லு.
நீதி நியாயம் கிடையாதா? ஏன் வர அனாவசியமா? ஏன் மாட்டான்டா 1ஆம் தேதியா ஏன் வரான்? எதுக்கு வரங்க? கொடுத்தவன் சாவட்டான், கூட இந்த வாங்கி கொடுத்தவன் சாவட்டான். அது என்னென்ன பண்ண சொல்றீங்க?
இப்ப யாருங்க கை கட்டிக்கிறா?
அவன் ஆற்காட்டுல ஆற்காடுல வண்டிக்காரன் அந்த பக்கம் தானே இருக்குதா?
ஆர்காடு இங்க இருக்குதா? ஒருத்தவன் சாவட்டும் வாங்கி கொடுத்தவனும் சாவட்டும்ன்ற.
இங்க காடுல அங்க ஆற்காடுல இதுல பின்ன பின்ன கொடுத்தவன் சாகட்டும்.
நான் என்ன சொல்றேன்னா, டேய் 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 விட்றா.
இரு இரு, கொடுத்தவன் சாகட்டும், கூட வந்து வாங்கி கொடுத்தவன் சாகட்டும். என்னையா சொல்றேன்?
அப்ப வாங்கணுமா?
யாரு? நான் நல்லா இருப்பான்.
எவ்வளவு நாளைக்கா?
எவ்வளவு நாளைக்குன்னா ஒரு நீதி நியாயம் கிடையாதா? கொடுக்கறதுன்னா சொல்றதுன்னா அப்புறம் நான் வந்து கேட்டுங்கிறீங்க.
என்னடா பண்ண கொடுத்தா கேட்க மாட்டேன் அப்படின்னா அவன் என்ன பண்ணா?
ஏன் என்ன சொன்னாமா?
ரெண்டு அடச்ச போ.
2000 ரூபாய் காட்டி வண்டி ஏற்ற போறான். வா, என்ன நான் இதை சொல்லிட்டு போவா?
யார் ஊட்டியா?
ஆ பின்ன பின்ன.
நானா பைத்தியக்காரனை கூட நான் சொல்லடா, ஆனா உனக்கு சொல்ல முடியாது.
ஆமா. ஏன் என்ன ஏன் சொல்ல முடியாதா?
உடஞ்ச கண்ணாடியில முகம் பார்க்க முடியுமா?
ஆ முடியாதா?
உடம்புன குட்டியில முகம் பார்க்க முடியுமா?
முடியாதா?
அதே மாதிரி தானே நீ 2000 ரூபாய்.
ஏன் என்ன நான் இல்லையா? 1000 ரூபாய் காட்டி வண்டி ஏத்து.
சரி சொல்ற.
அவன் என்ன சொன்னான்?
ஏய் ஆ
அவன் என்ன சொன்னான்? 2000 ரூபாய் காட்டி வண்டி ஏத்து போனா மாசமான பணத்தை காட்டுறானா?
எட்டுமா? ஆமா,
என் தங்கச்சி மாசமான தான் நான் பணத்தை காட்ட முடியும்.
இந்த மாசம் அவன் சொன்னான், சரி ராகுலத்துல பொறுத்த பையா 2000 ரூபாய் கட்டிட்டு வண்டி எடுத்து போமா, ஒரு மாசம் ஆச்சுன்னா ஒரு மாதம் மறு மாசம் 1ஆம் தேதியா பணத்து கட்டுன்னு அவன் சொன்னான்.
வேற என்ன? ஏன் என்ன? ஆமா, அது சொன்ன கம்யூனிட்டி முதல்ல விளக்கமா சொல்லியிருக்கணும்.
வாங்கின கட்டு பண்ணி விளக்கமா கேட்டு வந்தானா?
எப்ப கூட அவன் பணத்தை இல்லைன்னு சொல்ல.
சரி கொடுத்துறியா?
என் தங்கச்சி மாசமாகட்டும் அவனுக்கு பணத்தை காட்டுறேன் நானு.
தானே பிரச்சனை தானே?
மாசமான கட்ட சொன்ன நான் காட்டுறேன். ஆமா முடிச்சுனா அது ஏங்க இல்லையா வந்து கேட்குறா?
உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணியா? அப்படியே மாசமா அவ்வளவா? நான் பக்கத்து வீட்டு என்ன போய் கேட்பாங்க.
அவன் இல்லையா கேட்குறா?
கல்யாணம் பண்ணி வச்சாரு, வீட்டுல பெருமை யாரு இருக்கிற?
நான் தான் நான் தான் நான் ரெண்டு பேர் தான்.
உன்னை கேட்காம யார் கேட்பாங்க?
என்ன தான் கேட்கணும்?
உன்னை தானே கேட்கணும்.
ஆமாம், அது ஏங்க இல்லையா வந்து கேட்குறா?
அப்படியே மாசம் அவ்வளோ? என் தலையெழுத்துறப்பா இவனோட நாரத்துல மாட்டி என்னடா டே ரோதனை உன்னோட உங்களுக்கு தானே கேட்கணும்.
என்ன? ஆமாம்.
கேட்டா என்ன கேட்கறேன்னு சொல்ற? ஆமா, கல்யாணம் பண்ணி உன் மச்சான் இருக்கிறான், அப்பயே அவன் மாசமா அவளா?
ஆ வீடு தாங்கிறான். அது அவனு போய் கேளு.
ஐயோ தலையெழுத்துறப்பா. அவன் என்ன பண்ணிக்கிறான்?
அவன் தூங்குறானா சேங்குறானா என்ன கேட்டா?
என்ன உன் தங்கச்சி மாசம் போகணும்
என் தங்கச்சி மாசம் ஆகட்டும் அவனுக்கு பணத்தை காட்டுறேன்.
தானே பிரச்சனை?
ஆமாம்,
சார் இல்லை இந்த மாசம் இல்லை அடுத்த மாசம், அடுத்த மாசம், 6 மாசம், ஒரு வருஷம்
சத்தியமாக வாங்க முடியாது, வாங்க முடியாது, வாங்க முடியாது. அவன் ஜென்மத்துக்கு வண்டிக்காரன் ஒரே ஒரு ரூபாய் வாங்க முடியாது.
எப்படி? ஆ ஆ ஆ
எதுமா அவன் என்ன சொன்னான்? 2000 ரூபாய் காட்டி வண்டி ஏத்துமாலா மாசமா நான் பணத்தை காட்டுறான்னு சொன்னா பாரு.
ஆ ஆ
அப்பே என் தங்கச்சி குடும்பம் ஆபரேஷன் பண்ணுவான்.
பாவி, நல்லா இருக்குது நீ பண்ண வேலை.
அப்ப ஆமா என்ன என்ன நல்லா
ஆடா பாவி, அந்த பொண்ணு பாவத்தில் எனக்கு வேண்டாம்.
மாசமான வண்டிக்காரனுக்கு பணத்தை காட்டுவான்.
அது ஏன் கல்யாணம் பண்ண?
அதான் மாசமான எவன் பணத்தை காட்டுவான் வண்டிக்காரனுக்கு?
அது ஏன் ஆபரேஷன் பண்ணா?
அதுக்கு ஆபரேஷன் பண்ணா மாசமான பணத்தை எவன் கட்டுவான்?
இதுக்கு ஆடா சதிகாரப்பா, அவன் எங்கனா கட்டுருப்பான், அவன் பாத்துல போய் வேண்டியா
அதனால ஆபரேஷன் பண்ணிட்டான். ஏன் பாகத்தில் போயிடலாமா? ஏன் வண்டி வேத்துமா கட்டுவான்?
ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
ஆ ஆ போத்து பணம் கொடுக்க போத்து.
இனிமேல் மாசமா போறது கிடையாது. வண்டி காட்டுறீங்க சரி போன போட போட விட்றான்.
ஆ ஆ
ஆமா, 3.75 லட்சம் வாங்கியிருக்கிற உன்னை நான் சும்மா விடுவேனா?
ஆமா. ஆ நீ வந்து கேட்க போறியா?
ஆ ஆ ஆ என்ன
எதுமா நீ வந்து என் வீட்டான கேட்டினா எழுதி வச்சு செத்துருவேன். ஆரணி மனோ நாடக மன்ற ஆசிரியர் பெருங்கட்டூர் கங்கா என் பொண்டாட்டிய கைப்பூச்சி.
ஆ ஆ
ஒரே ஒரு ரூபாய் வாங்க முடியாது,
நீங்க ரெண்டு பேரும் திருண்டு தோண போகணும்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு ரூபாய் வாங்க முடியாது என் கையில.
முடியும் உன் பொண்டாட்டி நான் இதுக்கு முன்னாடி பொண்ணு கூட பார்த்துருக்கேன்னா கடந்து கேட்டா நல்லா இருக்குதா?
ஆமா, நீ ஏன் கொடுத்த பணத்தை கேக்குற? இந்த வார்த்தை சொல்லுவேன். என் மொண்டாட்டி ஆகினா கைப்பாடி கீசிடுவேன்.
கீசுமா நீ தச்சு கொடுக்க போற.
அது உன் மேல தான் பண்ணி தான் கீசினா.
டேய் ஏண்டா
ஆமா, நீ ஏன் கொடுத்த பணத்தை கேக்குறா?
போடா போவி.
எந்த சட்டத்தில் இருக்குது கடன் கொடுத்தா மறுபடியும் ரிட்டர்ன் கொடுக்கணும்னு?
ஏன் வாங்கின திருப்பி கொடுக்கறதுக்கிட்டியா?
எந்த சட்டத்தில் இருக்குது? ஏது காமியா?
என்னடா இது?
ஏன் இல்லை, எந்த நீதி? நான் நீதியா?
அப்ப அப்ப கொடுத்துக்காரன் கேட்டா பொண்டாட்டி ஈட்டான்னு சொல்றதுல ஏன் சட்டத்தில் இருக்குதா?
இரு நான். ஆமா, யாரா?
ஆ இருக்குதா?
ஏன் இருக்குதா? நான் சொல்றது ஏத்துவான், நீ சொல்றது ஏத்துக்க மாட்டான்.
நான் வந்து கேட்டா இப்படி பண்ணுவேன்.
ஆமா.
சரி விடு.
ஆ,
கம்பெனி உரிமையாளர் எஸ் மனோகரன் மாமா தாங்க
யாரா? முதலாளியா?
அவன் அனுப்புறேன்.
வாதியாருக்குன்னா ஒரு ஆப்பு தான் வச்சான், முதலாளிக்கு ரெண்டு ஆப்பா வைப்பேன்.
ஆ என்னண்ணா அப்பா
என் பொண்டாட்டியும் கை பிடிச்சி வச்சுட்டார், எங்க அம்மாலையும் கை பிடிச்சி வச்சுட்டார்.
ஒரே ஆளு ரெண்டு பேரும் செய்யற மாதிரியா?
கொடுத்தம்பா தீர்மானம்.
கீழே அடிக்கிறான் மேலேயும் அடிக்கிறானா?
நம்ம கையில் வேலை இருக்குதா? ஆ
சரி விடு.
ஆ
நாங்க ரெண்டு பேரும் வந்து கேட்டதை எப்படி பண்ணுவேன்?
ஆமா,
உனக்கு ஆரம்பத்தில் வண்டி எடுக்க 2000 ரூபாய் கொடுத்துருக்காரு.
என் சித்தப்பா பெட்டிக்காரியா?
பெட்டிக்காரன் வந்து கேட்டா என்ன பண்ணுவேன்?
யாரா?
ஆ யாரியா?
உன்ன மாதிரி மோசமான ஆள் கிடையாது அவரு. உன்ன மாதிரி மோசமான ஆள் கிடையாது.
அப்படியா?
ஆமா, அவரு சொக்க தங்கம்.
ஆ
ஐயோ
ஏண்டா?
அம்மா, ஐயோ ஐயோ, ஆமா, நீ குத்தியா சாவடிச்சிரு மாதிரி இருக்குதா?
ஐயோ இல்லடா போன அது பஞ்சு பண்ண போன உசு திருப்பி வருடா.
ஆ, இருக்கிற உசுர் தான் போட மாதிரி இருக்குது.
ஆ நீ மார்மேல வச்சுங்கடா பாவிய.
என்ன பண்ண?
கொரோனாவில் அடிபடி தான் 3 வருஷமா தேய்ச்சின்னு வர உன்ன. சாப்பாடே கிடையாது. சாப்பாடுலாம் கூட நினச்சி சொல்லிட்டாங்க.
ம்,
ராத்திரி கூட கப்புல எடுத்து போய் கப்பு உள்ள வச்சுக்கிறான் பாரு. உப்பில்லா சாப்பாடு தான் சாப்பிட்டுக்கிறான். காலையில பசி எடுத்துச்சுன்னா 2 பண்ணு ஒரு கப்பு பால் இதை கொடுத்து தான் இவன் நாங்கள் உயிர் கையில் பிடிச்சி வச்சுக்கிறோம். மார்மேல வச்சுக்கிறோம் பட்டுட்டு போயிட்டு போகுது.
சொன்ன மாதிரி அந்த தேவடியா பையனை நான் அடிச்சுக்கணும்.
அதானே.
ஆ, அவர் 2000 ரூபாய் கடன் கேட்டாருன்னா காலில் கட்டி கட்டியும் வாங்கி கொடுத்துருவான்.
ஆ
ஆமா.
டேய் என்னடா என்ன மேடை மேடைக்கு என்ன அசிங்க பார்த்துனுங்கிற?
ஓ, என்ன என்னடா என்ன குடிக்கிறதில்ல?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? குடிக்கிற மாதிரி தெரியுதா?
நீ குடிக்கிறதில்ல?
ஏய் நான் குடிக்கிறது.
முந்தின நேரத்து காலில் பார்க்கல, ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல மூஞ்சில நாய் மூத்திரம் மேய்ஞ்சு நின்னுச்சா.
டேய் டேய் டேய், அது என்ன மாதிரி எத்தனை பேர் பண்ண போட?
யாரா?
என்ன மாதிரி எத்தனை பேர்?
மனோ நாடகம் பண்ண பெட்டிக்கார் நீ தானா? தூங்குறானா? இந்த திருத்தணி கண்ணாண்டந்து வரான்.
ஆ
இங்கிருந்து போய் தூங்கி பஸ்ஸில் உக்காடுறானா, பொம்பளைங்க மேலே சாஞ்சிரமா அங்கிருந்து வாழ பொண்ணு வந்துடுறான் முந்தின நாள்.
ஆ ஏய் தூக்கத்துல வேர்த்து தவறு கிடையாதா?
ஓ, அது ஓணும்னா
ஆனா உன்ன மாதிரி தூங்குற மாதிரி மேல வேறாம் பாரு.
யாரா?
உன்ன மாதிரி அவனுக்கு தான் உதவணும்.
நானு.
ஏன்டா நேரம் பத்தி பின்னாடி ஓடி வர சொன்னா கட்டிங்கிய போது கட்டிங்களா? கட்டிங் போய் தான் போய் தெரியலையா? ஓஞ்ச பத்தவனுங்க.
நீ நீ ஊத்தா தச்சன் வாங்குற 220 வாங்கி வைக்கத்தானே? 20 ரூபாய் குறையுது, அவங்க வந்து வாங்கி வைப்பேன் நானு.
ஏய் கொடுக்கறதுல வாங்கிப்படா படங்க. மன்னன் மன்ன பிறகு மூத்த இளவரசன் ஞானசேகர் முடி சூடாமே நாட்டு மக்களை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, உண்மைதான்.
நம்ம வந்து நீண்ட நேரம் இளவரசர் பார்க்க வேண்டும்.
ஆமா, புறப்பட்டு
எத்தனை பெரிய மனிதனுக்கு, எத்தனை பெரிய மனம், எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை பெரிய அறிவு இருக்கு. தாண்டவர் என்ன, உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவன் உதிரம் எல்லாம் சிவப்பு. ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார்.
பல வழி கடந்தால் தாழ்ந்தவராவார்.
கோழியை பாரு காலையில் விழிக்கும், குருவியை பாரு சோம்பலை பழிக்கும். கோழியை பாரு காலையில் விழிக்கும், குருவியை பாரு சோம்பலை பழிக்கும். காக்கையை பாரு கூடி பிழைக்கும், நம்மையும் பாரு.
இந்த நாடே சிரிக்கும்.
பாதை தனக்கு ஒரு கொள்கை, அதற்கு ஒரு தலைவன். உழைத்திட வேண்டும்
கைகளை நம்பி.
வணக்கம். ஒன்றே குலம், ஒருவனே தேவன். கடமை,
கண்ணியம், கட்டுப்பாடு போன்ற நிலைகளை பொன்னேட்டிலே பதித்துவிட்டு செங்கடல் நீரோடத்திலே சந்திரப்பேழில் உறங்கும் பேரறிஞர் அண்ணா பிறந்த பொன்னாடு. இப்பேற்பட்ட பொன்னாட்டிலே ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய ஜெயங்கொண்டா நாட்டை ஆண்ட ஒரு மன்னருக்கு மகனாக பிறந்து வீரசேகர் என பெயர் வாழ்ந்து வருகிறேன். என்னுடைய தந்தை இறந்த பிற்பாடு என்னுடைய அண்ணன் முடிசூடா மன்னனாக நாட்டை ஆண்டு வருகிறார். என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும். அண்ணா,
எனக்காக என்
தம்பி வர, தம்பி வர.
பொட்டி வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேரும் அம்மா. பொட்டி வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நான் தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம்.
அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்குரிய அண்ணா, உங்களுடைய தம்பி வீரசேகரை வாழ்த்துங்கள் அண்ணா.
இன்று போல் என்றென்றும் வாழ வேண்டும்.
அண்ணி, நீங்களும் வாழ்த்துங்கள்
நலமுடன் இருக்க வேண்டும்பா.
தம்பி, டாய், நம் தந்தை இருந்த அந்த நாள் முதல் இந்த நாள் வரை முடிச்சூடா மன்னனாக ஆட்சி செய்து வருகிறேன்.
அண்ணா. ஆமாம், கண்டிப்பா.
அது மட்டும் கிடையாது, நம் தந்தை இருந்த முதல் நம் நாட்டு தளபதியார் நமக்கு தந்தை ஸ்தானத்தில இருந்து நமக்கு எல்லா வகையிலும் உதவி. இப்போ நாட்டு மக்கள் நலனை விசாரிக்க தான் சென்றிருக்காரு. தளபதியாரை காண வேண்டும். காணவில்லையே தளபதியார்.
எங்கே தளபதி என்று வீரமறுத்து விட்டுவிட்டு காத்திருக்க தமிழ் வேந்தனின் மூத்த புதல்வரே இந்நாட்டு தளபதி சிங்க மகன்
வாழ்க வாழ்க. ஏ தளபதியாரி, சென்ற இடமெல்லாம் ஏ
சிறப்பு இளவரசி.
நாட்டு நிகழ்ச்சி.
என்ன இது?
தீர்மானம் தத்தித்தலாங்க.
எப்படி எப்படி தீர்மானம்? தீர்மானம் எங்கிருந்தா எனக்கு தான் வருதா தீர்மானம்? நேரம்
என்ன
ராஸ்கல். தீர்மானமா இது வந்து ஆடிட்டு ஓடினா அது என்ன ஆட்டாது?
அது ஆடியது பரதநாட்டியம், வராத நாட்டியம்.
நீ யாரு? வர்றாத ஆட்டத்தை யாண்டி ஆடி கிடக்குறான்? வர்றாத ஆட்டத்தை ஆடி கிடக்குறான்? வந்த பெண்ண ஆடினா ஓடிட்டான். ஆனா ஆடனா நல்லா இருந்தது, ஆனா பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
அவள் வாயசுக்கவில்லை.
வாயத்துக்குன்னா 10 ரூபா கொடு.
எதுக்கு?
பட்டாளி வாங்க என்ன வாயில கொட்டிட்டு வச்சுக்கோ, அவன் வாயாத்துக்குவான்.
கடகடா கடகடா கட வாங்கி திங்கிற புத்தி உன விட்டு போத பாரு. திமிர்ல வாங்கி தின்னு பையன். ஆடல் பாடல் அபிநயம் கூட.
ஓய்.